சொர்க்கமாம் பெண்கள் உலகமே நரகமே. ஒரு மூடன் கதை சொன்னால் என் கதை அதுதான். இது காதல் தெய்வீக.
கேள்விப்பட்டேன், ஓடி போன உங்களை நேற்று பெங்களூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்கள் பெரியப்பா கூப்பிட்டு வந்தான்னு சொன்னாங்க. ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. தாய் தகப்பன் புரிஞ்சிக்கல, தாய் மாமாவாவது என் காதலை புரிஞ்சுக்கிட்டீங்களே. ஆமாம், கேட்க நினச்சேன், இப்போ காலையில் எதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்களே, எதுக்கு கேட்குறாரு? அதாவது ஆப்டு வேர்டு வரமாட்டேங்குது. 10 ஹவர் ஜேர்னி இல்லையா அங்கேருந்து பெங்களூர் பஸ் ஸ்டாண்ட் போனோடனே காலையில் இயற்கை உபாதைகளை என்ன பண்ணீங்க? உனக்கு புத்தி ஏமாமா லத்தி மாதிரி இருக்குது. ஆப்டு வேர்டு ஞாபகம் வந்துருச்சு. நீ சொன்னியே லத்தி லத்தி கழுதிக்காது மனுஷனுக்கு காலையில் வருமே, அதுக்கு என்ன பண்ணீங்க? உனக்கு இதில் தான் விளையாடுறதுன்னு விவஸ்தையே இல்லையா மாமா? நான் காதல் தோல்வியில் இருக்கேன் மாமா. காதல் தோல்வியிலையா? பார்த்தா அப்படி தெரியலையே. தாடி வளர்த்து தண்ணியை போட்டு ஜாலியாக பாட்டு கேட்டுக்கிட்டு செலிப்ரேட் பண்ணுறடா நீயே. மாமா பார்த்து அளந்து பேசு மாமா. நீங்கள்லாம் ஏன் தான் இளைஞர்களுடைய காதல் உணர்ச்சியை புரிஞ்சிக்க மாட்டீங்களோ தெரியல. சே, எது காதல் உணர்ச்சி புரியல? அதான் நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். நீங்கள் முதல்ல உங்கள் பெற்றோருடைய கடமை உணர்ச்சியும் பாச உணர்ச்சியும் புரிஞ்சுக்கோங்க. அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களை படிக்க வச்சு ஆளாக்கி ஒரு நல்ல ஸ்டேஜில் வச்சுருக்குறாங்க, சரியா? அதனால் நீங்கள் அவங்கள புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ரெசிப்ரோகேட் பண்ணுற மாதிரி நன்றி உணர்ச்சியை காமிக்க பழகுங்க, சரியா? மாமா அதெல்லாம் இருக்கு மாமா. அந்த பொண்ணை என்னால் மறக்க முடியல மாமா. தயவு செஞ்சு நீ புரிஞ்சுக்க மாமா. சரி, அதை லூஸில் விடு. இப்போதைக்கு லேப்டாப்பில் நம்மாழ்வார் ஐயா ஸ்பீச்சை கேளு, அதுதான் உனக்கு இப்போ தேவை.
மண்புழு வளர்க்கறது ரொம்ப சுலபம். ஒரு இந்த தண்ணி எடுக்கிற பானை இருக்குல்ல, மண்பானை, கீழே ஆணியால 2-3 ஓட்டை போட்டுக்கிட்டு 3 கல் மேலே வச்சிடுறது. கல் மேலே வச்சுட்டு இந்த கொஞ்சம் மண்ணள்ளி போடுறது, கொஞ்சம் ஆடு போட்ட சாணி, கொஞ்சம் கோழி போட்ட சாணி, கொஞ்சம் இலதலைகள், அப்புறம் இந்த சமையலறையில இருக்க வேஸ்ட், தினம் காய்கறி நறுக்கும் போது வர வேஸ்ட்டை மட்டும் உள்ள.
இந்த பாராசாக நீ பிஎஸ்சி அக்ரி ஃபைனல் படிக்கும்போது ஒரு லட்சியம் வச்சுருந்தல்ல, நம்மாழ்வார் ஐயா சொல்கிற இன்னைக்கு நல்ல இயற்கை உரங்கள்லாம் தயாரித்து நல்ல பயிர்களை வளர வச்சு நல்ல விவசாயம் பண்ணி ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கணும்னு லட்சியம் வச்சுருந்தல்ல, அது இப்போ நிறைவேற போகுது. என்னமாம்மா சொல்கிறீங்க? ஆமாம்ப்பா, உங்கள் பெரிய மாமா, அதாவது எங்கள் அண்ணன் வந்து எனக்கு உண்டான பங்கு 10 ஏக்கரை எனக்கு கொடுத்துட்டாரு. மொத்தம் 20 ஏக்கர் இருக்கு இல்லையா, அதில் 10 ஏக்கர் கரையாப்பட்டியில் எனக்கு கொடுத்துட்டாரு. அதை நீ வச்சுக்கிட்டு உன்னுடைய லட்சியத்தை நிறைவேற்று.
நிலை என நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா? வாழ்வை சுமையென நினைத்து தாயின் கனவை மிதிக்கலாமா?
மாமா, நீங்கள் சொல்கிறது உண்மை. எங்கள் பேஜ் மாட்டி 20 பேர் இருக்கோம் இந்த ஊரில். அதனால் உங்கள் காரியாபட்டி நிலத்தில் நாங்கள் உழவையும் விவசாயத்தையும் இயற்கை உரம் கொண்டு பயிரிட்டு நல்ல வளர்ச்சி பெற்று ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குறோம் மாமா. இது என்னுடைய உறுதிமொழி மாமா. சூப்பர் மாப்பிள்ள, இப்போ தான் நீ உண்மையான லட்சியவாதி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இயற்கை உரங்களை பயன்படுத்தி நிறையா பயிர் வளர்த்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குங்க.
கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி, விவசாயி. கடவுள் என்னும்.